கலைஞர்களுக்கு ஏற்ற வெகுமதி எது? அதுதான் நம்மளுடைய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் மிகச் சிறப்பாக காலத்தை வென்ற கந்தன் பாடல்களை பாடிய நம்மளுடைய இசை கலைஞர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக நீர்வளத்துறை கூடுதல் அரசு கூடுதல் தலைமை செயலர் ஐயா திரு மணிவாசகன் ஐஏஎஸ் அவர்களையும், நம்மளுடைய இந்து சமய அறநிலைத்துறையின் அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்களையும் வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம். முதலிலே கலைமாமணி திருமதி மாலதி லக்ஷ்மணன் அவர்களுக்கு நம்மளுடைய மாநாடு சார்பாக ஆ மாநாடு சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக மாநாட்டின் முக்கிய நிகழ்ச்சியாக விருது வழங்கும் விழாவானது நடக்கவிருக்கிறது. அதையும் இருந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த விருது, அடுத்த மாநாடு சிறப்பு திரு டி எம் சவுந்தரராஜன் குரலில் பாடிய திரு முகேஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மாநாட்டின் நினைவு பரிசும் கௌரவமும் துறை சார்பாக மாநாடு சார்பாகவும் வழங்கப்படுகிறது. முத்து முத்து அடுத்தபடியாக திரு முத்துச்சிற்பி அவர்களுக்கு மாநாடு சார்பாக சொல்லிட்டேன். முத்துச்சிற்பி அவர்களுக்கு மாநாடு சார்பாக நினைவு பரிசும் கௌரவமும் செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக கலைமாமணி கிராமிய இசை கலாநிதி திரு வேல்முருகன் அவர்களுக்கு மாநாடு சார்பாக நினைவு பரிசும் கௌரவமும் செய்யப்படுகிறது. அடுத்து மாநாட்டில் விருது வழங்கும் விழாவானது நடைபெறவிருக்கிறது. அதை தொடர்ந்து மாநாட்டின் தீர்மானங்கள் நிறைவேற்றுதல் விழாவும் இங்கே நடைபெறவிருக்கிறது. முருக பக்தர்கள் ஆகிய நீங்கள் அனைவரும் பொறுமையோடு அமர்ந்திருந்து இந்த இரண்டு நிகழ்வுகளையும் கண்டுகளிக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் முருகானுபவம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களையும் நீங்கள் இருந்து கேட்க வேண்டும் என்று மிக அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கின்றோம்.